இன்றைய நற்செய்தியிலே என்னை விட வலிமை மிக்கவர் ஒருவர் எனக்கு பின் வருகிறார் என்று திருமுழுக்கு யோவான் கூறுகிறார். அன்புமிக்கவர்களே, மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் வசனம் 11 பார்க்கின்ற பொழுது, மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று சொல்லப்படுகின்றது. அவர் உடல் அளவிலும் உள்ளளவிலும் வலிமை மிக்கவராக இருந்தார். ஆனால் தாழ்ச்சியோடு செயல்பட்டார். அதே போன்று ஆண்டவர் இயேசுவும் தான் யார் என்று உணர்ந்தும் தன்னுடைய வல்லமை வலிமை என்னவென்று அறிந்தும் தாழ்ச்சியோடு திருமுழுக்கு யோவானிடம் வந்து திருமுழுக்கு பெறுகின்றார். இறை வல்லமையால் செயல்படுகிறார். தாழ்ச்சியே வலிமை மிக்கது என்பதனை எடுத்துரைக்கின்றார். இன்று நாம் வாழக்கூடிய சமூகத்திலே ஒவ்வொரு மனிதன் நான் என்ற அகந்தையோடும் இருமாப்போடும் வாழக்கூடிய செயல்படக்கூடிய மனிதனுக்கு ஒரு செய்தியாக, கடவுள் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் இந்த வாழ்க்கை மாய்ந்து போகும் என்று. எனவே தாழ்ச்சி உள்ளம் கொண்ட மக்களாக வாழ்ந்திடுவோம். இறை வல்லமையோடு வாழ்வோம், செயல்படுவோம்.